கிரேக்க மன்னர் மாவீரன் அலெக்சாண்டர் தான் இறக்கும் தருவாயில் தன் நண்பர்கள் கிட்ட வித்தியாசமான மூன்று விஷயங்களை தான் இறந்த பிறகு செய்ய சொன்னாராம். அது எப்படிப்பட்ட விஷயங்கள் தெரியுமா? அலெக்சாண்டர் சிறு வயசுலேயே வித்தியாசமா யோசிச்சிருக்காரு. அது எப்படிப்பட்ட சிந்தனை தெரியுமா? மாவீரன் அலெக்சாண்டர் பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரேக்க மன்னர் அலெக்சாண்டருக்கு சிறு வயது முதலே அறிவு கூர்மையும் அதீத வீரமும் இருந்துச்சு. ஒரு முறை அந்த நாட்டுல புரட்சியில் ஈடுபட்ட சில கைதிகளுக்கு மரண தண்டனை வழங்க கோர்ட் உத்தரவு தருது. அப்போ அலெக்சாண்டர் ஏழு வயது சிறுவனா இருந்தாரு. அவர் நீதிபதி கிட்ட கேக்குறாரு, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் ஒண்ணு சொல்லலாமான்னு கேட்க, இவர் நாட்டின் இளவரசர் இல்லையா, அதனால நீதிபதி சொல்லுங்கள் இளவரசே அப்படின்னு கேட்க, உடனே அலெக்சாண்டர் அந்த எல்லா கைதிகள் கையிலையும் ஒவ்வொரு போர் ஆயுதம் தராரு. கொடுத்துட்டு சொல்றாரு, கைதிகளே, நீங்க மரண தண்டனையிலிருந்து தப்ப உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை பயன்படுத்தி கொள்கிறீர்களான்னு கேட்க, கைதிகளும் ஆவலா அவர் என்ன சொல்றாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? உங்கள யாரு நாட்டின் போர் படையில போர் வீரரா கலந்து நாட்டுக்காக போராடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கிடையாதுன்னு சொல்றாரு. உடனே எல்லா கைதிகளும் போர் வீரர்களா மாறிடுறாங்க. அப்ப அலெக்சாண்டர் நீதிபதி கிட்ட என்ன சொன்னாரு தெரியுமா? ஐயா, ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பில்லாதது, அதை ரொம்ப எளிமையா சாக விட்டுடக்கூடாதுன்னு சொல்ல, அவர் சொன்னதை கேட்டு அங்கிருந்த அனைவருக்கும் ஒரே ஆச்சரியமா போச்சு. அத்தகைய புத்திசாலி தான் அலெக்சாண்டர். அவரு தன்னுடைய இருபது வயதுல அரசரானாரு. முப்பது வயதுக்குள்ள எக்கச்சக்கமான போர்களை செஞ்சு பாதி உலகத்தையே தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டார். உலகத்தின் அநேக பெரிய நாடுகளை தோற்கடிச்சு ஆக்கிரமிச்சிட்டாரு. அவருக்கு முப்பத்தி மூணு வயதுல ஒரு கொடிய நோய் தாக்குச்சு. அவர் இறந்து போக போறாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் சாகுறதுக்கு முன்னாடி தன் நண்பர்கள் கிட்ட வச்ச மூணு கோரிக்கைகள் என்னன்னு தெரியுமா? முதல் கோரிக்கை, அவர் இறந்த பிறகு அவருடைய சவப்பெட்டியை நாட்டின் மிகப்பெரிய மருத்துவர்கள் தான் தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணணும். இரண்டாவது, அப்படி அவருடைய சவப்பெட்டியை தூக்கிட்டு போகும்போது இதுவரை அவர் சேர்த்து வச்ச பணம், காசு, நகைகள், ஆபரணங்கள், வைரம், வைடூரியம், மாணிக்கம் எல்லாத்தையும் வழி எங்கும் வாரி இறைச்சிக்கிட்டே போகணும். மூன்று, அவரை குழிக்குள் புதைக்கும் சவப்பெட்டியிலிருந்து தன் இரண்டு கைகள் மட்டும் வெளியே தெரியும்படி புதைக்க வேண்டும்னு சொல்றாரு. அவருடைய நண்பர்களும் அவருடைய கோரிக்கையை ஏற்று அப்படியே செய்யறோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த மூன்று கோரிக்கைகளுக்கான காரணம் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அவர் அதுக்கு என்ன சொன்னாரு தெரியுமா? முதல் கோரிக்கை, என் சவப்பெட்டியை மருத்துவர்கள் மட்டுமே ஏன் தூக்கிட்டு போகணும்னு தெரியுமா? ஏன்னா எவ்வளவு பெரிய மருத்துவர் வந்தாலும் யாருடைய இறப்பையும் யாராலும் தடுக்கவே முடியாது. இரண்டாவது கோரிக்கை, நான் சம்பாதித்த செல்வங்களை வழியெங்கும் வாரி இறைச்சிக்கிட்டே ஏன் போகணும் தெரியுமா? நாம இறக்கும் போது நாம சேர்த்து வச்ச எதுவும் நம்ம கூட வரவே வராது. மூன்றாவது கோரிக்கை, என் இரண்டு கைகளையும் சவப்பெட்டிக்கு வெளியே ஏன் வைக்கணும் தெரியுமா? இறந்த பிறகு நாம மேல போகும்போது நம்ம கையில நாம எதுவுமே கொண்டு போக போறது கிடையாது. இதையெல்லாம் மக்கள் மனசார தெரிஞ்சுக்கத்தான் அந்த மூன்று விஷயங்களை செய்ய சொன்னேன்னு சொல்றாரு அலெக்சாண்டர். இப்ப புரிஞ்சுதா அலெக்சாண்டர் ஏன் தி கிரேட் ஆனாருன்னு? சிறு வயது முதலே அவர் தன் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் மிக மிக சிறந்தவராகவே இருந்திருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.